நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிவபெருமானையும் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் முழு அலங்காரத்தில் சிவபெருமான் அம்பாளையும் வழிபடுறது ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து பாயாசமோ இல்லை பாலில் செஞ்ச ஸ்வீட் பொருட்களோ இல்லை கல்கண்டு இதெல்லாம் நெய்வேத்தியமாக படைச்சாலும் நீங்கள் அதை வந்து அன்னதானமாக கொடுத்தாலும் ரொம்ப நல்லது. தினமும் காலையில் நீங்கள் வந்து காக்காக்கு தயிர் சாதம் வச்சுட்டு வந்தாலும் இல்லை தயிர் சாதத்தை அன்னதானமாக கொடுத்துட்டு வந்தாலும் உங்களுக்கு கல்யாணம் கை கூடுறது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து லவ்வர்ஸ்க்கும் சரி சார், ஏதோ பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டுக்குள்ளே எங்களுக்குள்ளே ஏதோ என்னன்னே தெரியாமல் ஏதோ ஒரு பிரச்சனை போகுதுன்னும் போது நீங்கள் இதை நீங்கள் ஜஸ்ட் எங்கேயோ வெளியே போகிறீங்க, அங்கே இருக்கவங்களுக்கு இல்லை ஏதாவது குழந்தைங்களுக்கு ஆசிரமங்களில் நீங்கள் போய் கல்யாணம் சீக்கிரம் கை கூடணும்னா நீங்கள் ஆசிரமங்களில் போயிட்டு தயிர் சாதம் வாங்கி தரதோ இல்லை லட்டு அந்த குழந்தைங்களுக்கு வாங்கி தரது சூப்பராக ஒர்க் ஆகும். யாருன்னா குழந்தை பாக்கியத்துக்கெலாம் பார்க்குறீங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நான் கண்ணால் நிறைய பேருக்கு இது நடந்து பார்த்துருக்கேன். உங்கள் கையால் லட்டு பிடிச்சு அனாதை ஆசிரமத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு உங்கள் கையால் பிடிச்ச லட்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னா பக்காவாக ஒர்க் ஆகும். இது வந்து நான் அடித்து சொல்லுவேன், ஏன்னா இதெல்லாம் எனக்கு சித்தர்மார்கள் சொன்னது.